இந்த வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ எப்படி வந்து Samsung கிட்ட லைக் Samsungோட சிஇஓக்கு மெயில் பண்ணுறது, இல்லாட்டி Samsungோட சர்வீஸ் ஹெட்டுக்கு மெயில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்க போகிறோம். ஏன் நம்ம வந்து இதை எடுத்து பார்க்குறோம், லைக் ஏன் இதெல்லாம் நம்ம வந்து மெயில் பண்ண போகிறோம், இப்போ நான் எதுக்கு நான் வந்து மெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் கேட்டிங்க அப்படின்னா, இந்த க்ரீன் லைன் இஷ்யூக்கு அடுத்து வந்து நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோஸ் வந்து நிறைய பேர் கீழே கமெண்ட்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து சர்வீஸ் ஹெட்டுக்கு சிஇஓக்கு வந்து மெயில் பண்ணேன். அவங்க சைட்லேருந்து ஒரு கால் பேக் வந்துச்சு. ஸோ நிறையா இடத்துல வந்து எனக்கு ஃப்ரீயாக வந்து ரீப்ளேஸ் பண்ண ஒத்துக்கிட்டாங்க, சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு பில்லுலாம் வந்து நிறைய பேர் எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் காமிச்சிருந்தாங்க. ஸோ சில பேருக்கு இது வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை பார்த்து நிறைய பேர் வந்து கேட்டாங்க. ஸோ எனக்கு இந்த இஷ்யூ இருக்குது, பட் எப்படி வந்து அவங்களுக்கு மெயில் பண்ணுறது, எங்கே போய் மெயில் ஐடி எடுத்தீங்க, எப்படி இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை வந்து பார்க்கலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைட் பை சைடு வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணுறேன், எப்படி போயிட்டு லைக் வந்து நீங்கள் வந்து லைக் மெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Samsungல D S C அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் வந்து இருக்குது, டிஜிட்டல் சர்வீஸ் சென்டர். ஸோ இந்த D S C app வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே இருக்கும். ஸோ இந்த இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் Samsung smart phone வச்சுருக்கீங்க அப்படின்னா லைக் நீங்கள் க்ரோம் போயிட்டு க்ரோமில் தான் இன்ஸ்டால் பண்ண முடியுமே தவிர உங்களால் ப்ளே ஸ்டோர்லேருந்து இந்த ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியாது. ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் இருக்காது. ஸோ நீங்கள் க்ரோமில் போயிட்டு D S C அப்படின்னு சொல்லி டைப் அடிச்சிங்கன்னா ஒரு வெப்சைட்குள்ளே போகும். அந்த வெப்சைட்குள்ளே போனோடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து ஆப்பை இன்ஸ்டால் பண்ணவான்னு சொல்லி கேட்கும். நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் அந்த ஆப் இன்ஸ்டால் ஆயிடும். அப்படி இல்லாட்டி நீங்கள் டேரெக்டாக க்ரோம் ப்ரௌசர் மூலமாக வந்து அந்த லைக் வெப்சைட் வந்து உங்களால் ஆக்சஸ் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணணும்னா சொல்லி அவசியம் கிடையாது. ஆப் இன்ஸ்டால் பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக வந்து ப்ரௌசர்லையுமே வந்து டேரெக்டாக ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக அந்த லிங்க்குள்ளே போனாலே உங்களுக்கு டேரெக்டாக அந்த வெப்சைட்குள்ளே எடுத்துகிட்டு போயிடும். ஒன்ஸ் நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளே போன பிறகு உங்களோட Samsungோட அக்கௌண்ட், ஸோ ஜென்ரலாக நீங்கள் Samsung யூஸராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு Samsung account வந்து வச்சுருப்பீங்க. ஸோ அந்த ஒரு Samsung account வந்து நீங்கள் அதை லாகின் பண்ணிட்டு லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டில் என்னென்ன டிவைசஸ்லாம் ரெஜிஸ்டர் ஆகிருக்கோ அதுவே வந்து லிஸ்ட்டப் பார்க்கும். அது லிஸ்ட்டப் ஆன பிறகு நீங்கள் வந்து லைக் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கோடு இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணி சைடில் பார்த்தீங்கன்னா mail to service and mail to C E O அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் அதிலே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி என் ஸ்மார்ட் ஃபோனில் பிரச்சனை இருக்குது, ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணித்தாங்கன்னு சொல்லி வந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வந்து மெயில் போட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ரிப்ளை பண்ணுன்னு சொல்லுவாங்க. மேபி ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து வரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணுற இந்த ஸ்டெப்ஸை வந்து ஏற்கனவே நான் ட்ரை பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ எனக்கு இதான் ரிசல்ட்டாக வந்து கிடச்சிச்சு. என்னது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மெயில் போட்ட ஒரு ஒரு ஒன் டு டூ டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணாங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைக் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து அஃபிஷியலாகவே வந்து கால் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு தனி டீம் அதுக்குன்னு வச்சுருக்காங்கல்ல, ஸோ கஸ்டமர் சர்வீ கஸ்டமர் சர்வீஸ்க்கு. ஸோ அங்கேருந்து தான் கால் பண்ணாங்க. இந்த மாதிரி நாங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து பேசுகிறோம் அப்படின்னு ஆனால் சொன்னாங்க. பட் அது நார்மலாக ஒரு சர்வீஸ் டீம் வந்து பேசணும் தெரியுமா, கஸ்டமர் சர்வீஸ். ஸோ அவங்க தான் வந்து பேசுனாங்க. ஸோ பேசிட்டு லைக் என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்ன இஷ்யூ, என்ன ஃபேஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து மெயில் போட்டிருந்தீங்கன்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி என் ஸ்மார்ட் ஃபோனை வந்து நான் அப்டேட் பண்ண பிறகு இந்த மாதிரி இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறேன். நான் என் ஸ்மார்ட் ஃபோனை கீழேயும் போடல, எதுவுமே வந்து பண்ணலை. இந்த மாதிரி டிஸ்பிளேல இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கோடு வந்து இருக்குது. என்னால் என் ஸ்மார்ட் ஃபோனை கம்ப்ளீட்டாக யூஸே வந்து பண்ண முடியல. எனக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என் ஸ்க்ரீன் வந்து எனக்கு ஃப்ரீயாக வந்து மாற்றி தர முடியுமா, மாற்றி தாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வந்து என்ன சொல்ல ஆரம்பித்தாங்க அப்படின்னா, இதை வந்து லைக் எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இ மாடலுக்கு வந்து இப்போ அஃபிஷியலாக வந்து சாம்சங் தரப்புலேருந்து எங்களுக்கு எதுவுமே அவங்க வந்து சொல்லலை. ஸோ கம்பெனி சைட்லேருந்துமே எங்ககிட்டயுமே அவங்க வந்து எதுவும் சொல்லலை. ஸோ நீங்கள் வந்து மற்ற சீரீஸில் எது வச்சிருந்தாலுமே வந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக வந்து மாற்றி கொடுப்போம். அதுக்கான எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே லைக் நானே இப்போ உங்களுக்காண்டி க்ரியேட் பண்ணி கொடுத்துறேன். பட் நீங்கள் வச்சிருக்கிறது fan edition model. So still fan edition மாடலுக்கு வந்து சாம்சங்லேருந்து எதுவுமே சொல்லலை. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து மாற்றி தர முடியாது அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்க. நான் அதான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, ஸோ ஏன் வந்து எஃப்இ கிடையாது, அதுக்கான ஒரு ப்ராப்பர் ஜஸ்டிஃபிகேஷன் ஆச்சு எங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுங்கள். ஸோ நீ மாற்றி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் ஆச்சு நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா அதுவுமே எனக்கு தெரியாது, அதுவுமே எனக்கு வந்து எதுவும் அவங்க சொல்லலை, ஏன் பண்ணுறாங்க பண்ணலன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி தான் வந்து பேசினாங்க. அடுத்து நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து இப்போ நீங்கள் மாற்றி கொடுத்ததான் ஆகணும், வேறு ஆப்ஷனே வந்து கிடையாது. ஏன்னா இப்படியே என்னால் என் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண முடியாது. நானும் இந்த ஸ்மார்ட் ஃபோனை ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து பர்ச்சேஸ் தான் பண்ணியிருக்கேன். அதுவும் லான்ச் ஆன உடனே வந்து வாங்கிட்டேன். ஸோ ஐம்பதாயிரம் கொடுத்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கிட்டு அதில் இப்படி ஒரு இஷ்யூ வந்துச்சு அப்படின்னா அதுவுமே வந்து நான் என் ஸ்மார்ட் ஃபோனை எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே வந்து பண்ணலை, கீழேயும் வந்து போடலை. ஸோ உங்கள் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ண பிறகு தான் இப்படி வந்து இந்த இஷ்யூ வருது. ஸோ அதே மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீயாகவுமே மாற்றி கொடுத்துருக்கீங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃபுமே என்கிட்ட வந்து இருக்குது. அப்புறம் ஏன் எனக்கு பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தெல்ல தெளிவாக கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயத்துக்கு வந்து இதுக்கு வந்து நான் வந்து ஆன்சர் பண்ணக்கூடாது, இதுக்கு வந்து நான் வந்து சொல்லக்கூடாது, ஏன்னு இது வந்து கான்ஃபிடென்ஷியலான விஷயம். ஸோ இதுக்கு வந்து எனக்கு அலௌடு இல்லை, எனக்கு வந்து பெர்மிஷன் இல்லை இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கேள்விக்கு அவங்க வந்து இதான் பதில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கம்பெனி சைட்லேருந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இன்னொன்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, லாஸ்ட் வரைக்குமே வந்து நான் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் ஒரு கால் பேசியிருப்பேன். அந்த கால் நான் ரெக்கார்ட் பண்ணலை. ஆக்சுவலாக ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் மறந்துட்டேன் ஆஃபீஸில் இருந்தனால. ஸோ அந்த கால் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணியிருந்தா வந்து நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி வந்து காமிச்சிருப்பேன் அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி நான் எனக்கு மாற்றியே தாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்த காலில் நான் வந்து நின்றுட்டு இருந்தேன். பட் அவங்க வந்து பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்ன சொன்னாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை தூக்கிட்டு கிட்டக்க சர்வீஸ் சென்டர் போயிட்டு அங்கே வந்து ஒரு லைக் ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர், ஒரு தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் சென்டரில் சாம்சங்கோட அஃபிஷியலான ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர் போயிட்டு இந்த மாதிரி உங்கள் ஃபோனை கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து லைக் இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. எங்கேயாச்சும் பாடியில் டென்ட் இருக்கா, எங்கேயாச்சும் ஸ்க்ரீனில் பென்ட் இருக்கா, ஸ்மார்ட் ஃபோன் கீழே போட்டிருக்கீங்களா இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்ணி முடிச்சுட்டு ஒரு சார்ஜ் ஷீட் வந்து ஒன்று க்ரியேட் பண்ணுவாங்க. ஒரு நம்பர் உங்களுக்குன்னு யூனிக்காக ஒன்று க்ரியேட் பண்ணிட்டு இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அஃபிஷியலாக வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு சார்ஜ் ஷீட் ஸ்லிப்பு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க கொடுக்கணும் ஸோ அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த சிஸ்டம் அந்த ஒரு ஸ்லிப்பை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்களோட சிஸ்டம்லேயுமே வந்து அப்லோட் பண்ணிடுவாங்க போல். ஸோ அதை வந்து அவங்க அப்லோட் பண்ணி முடிக்கணும். அவங்க அப்லோட் பண்ணி முடித்த பிறகு நீங்கள் திரும்ப வந்து ஒரு மெயில் போடுங்க. மெயில் போட்ட பிறகு நான் திரும்ப கால் பண்ணுறேன். அப்போ நான் அப்போ நாங்கள் எங்கள் ச எங்கள் சைட்லேருந்து கால் பண்ணதில் நீங்கள் சார்ஜ் ஷீட் நம்பர் சொன்னீங்க அப்படின்னா லைக் அதில் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும் உங்கள் ஃபோனில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, லைக் நீங்கள் நீங்கள் தான் கீழே போட்டிங்களா, ஏதாச்சும் டென்ட் இருக்கா, கிராக் இருக்கா, டேமேஜ் இருக்கான்னு சொல்லி அவங்களே வந்து அதில் மென் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம என்னென்னு பார்க்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, ஓகே இப்போ நான் போகிறேன், நான் வந்து இப்போது லைக் இதுக்காண்டி நான் ஒரு சர்வீஸ் சென்டர் போயிட்டு என் டைமை ஸ்பெண்ட் பண்ணி நான் அவங்கக்கிட்ட வந்து பேசி இந்த மாதிரி, அதுவும் எல்லா சர்வீஸ் சென்டர்லையுமே வந்து அவங்க வந்து பக்காவாக இந்த மாதிரி டேமேஜ் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு கொடுப்பாங்களான்னு தெரில. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ என் ஸ்மார்ட் ஃபோனில் பேக் பேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பனில் தான் இருக்குது, ஓப்பன் ஆயிடுச்சு எப்பயோ. ஸோ இது வந்து எப்படி ஓப்பன் ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஸ்மார்ட் ஃபோன் வாங்கின புதுசில் ட்ரைபாடில் வச்சு யூஸ் பண்ணுவேன் அதிகமாக வீடியோஸ் எடுக்கிறதுக்காண்டி. ஸோ ட்ரைபாடோட ப்ரெஷர் பட்டு பட்டு இது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நான் கீழே போட்டதுனால ஓப்பன் ஆனது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஓப்பன்லாம் ஆயிடுச்சுன்னா அதை வந்து சர்வீஸ் சென்டரில் ஒத்துப்பாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி தெரில. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கீழே ஸ்மார்ட் ஃபோன் போட்டுருக்கலாம், ஆனால் அப்போ எந்த ஒரு இஷ்யூமே இருந்திருக்காது. பட் இப்போது ரீசெண்டாக பண்ண அப்டேட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் லைன் இஷ்யூ வந்திருக்கும். உடனே உங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் கீழே போட்டனால தான் வரல, நீங்கள் இப்போ தான் கீழே போட்டிருக்கீங்க அந்த மாதிரி சொல்லி சர்வீஸ் சென்டர்லேயும் பேசுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி எனக்கு ஐடியாவே இல்லை. ஸோ இப்போ நான் எடுத்துகிட்டு போனேன்னா ஸ்மார்ட் ஃபோன் பேக் பண்ணலே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தனியாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி தெரில. ஆக்சுவலாக என் ஸ்மார்ட் ஃபோனை நான் கீழே வந்து போடவே இல்லை. இப்போதைக்கு நான் கீழே பெருசாக போட்டது கிடையாது. இது ட்ரைபாடில் வச்சனால அந்த பேக் பேனலில் ரிமூவ் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வச்சிருந்த ட்ரைபாட் கிளிப் வந்து பார்த்திங்கன்னா லைக் ஸ்ப்ரிங் டைப், ரொம்ப அதுவே அமுக்கி பிடிக்கும். இப்போ வந்து ஸ்க்ரூ டைப் வச்சுருக்கேன். அதனால் ஸோ அது வந்து ரொம்ப அமுக்கி பிடிக்கிறதுனால இந்த ஒரு பிரச்சனை வந்து வந்துச்சு. அப்டேட் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் வந்து இஷ்யூ வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த சார்ஜ் ஷீட் நம்பர் வந்து கொடுங்க. அது கொடுத்த பிறகு வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து ஃபர்தராக என்ன பண்ணலாம், என்ன பண்ண முடியும்னு சொல்லி நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். நாங்கள் நான் என்ன சொன்னேன், எனக்கு நீங்கள் அஷூரன்ஸ் வந்து கொடுங்க, நான் வந்து இந்த மாதிரி சார்ஜ் ஷீட் ஒன்று வாங்கிட்டு வரேன், என் ஃபோனில் டேமேஜே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சார்ஜ் ஷீட் நம்பரும் உங்களுக்கு அன்றைக்கி கொடுக்குறேன். இப்போது நீங்கள் அந்த நம்பர் பார்த்துட்டு எனக்கு நீங்கள் வந்து பக்காவாக எனக்கு நீங்கள் வந்து புதுசாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து எனக்கு வந்து டிஸ்பிளே வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவீங்களான்னு சொல்லி கேட்டால் அது நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கொஞ்சம் சார்ஜஸ் வரும். நாங்கள் நான் சொன்னேன், எனக்கு லேபர் சார்ஜ்லாம் பிரச்சனை கிடையாது, லேபர் சார்ஜ் வந்து நான் பேர் பண்ணிக்கிறேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை. பட் எனக்கு இந்த டிஸ்பிளே மாடியூலோட காஸ்ட்டை வந்து நீங்கள் ஃப்ரீயாக பண்ணி தரணும். ஏன்னா அந்த டிஸ்பிளே மாடியூல் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு twelve to fourteen thousand rupees வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக சொல்கிறாங்க.
சார்ஜ், லேபர் சார்ஜ் அதுன்னு சேர்த்தா அரௌண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் நம்ம ரவுண்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபா வெறும் டிஸ்பிளேக்கு மட்டுமே வருது. ஸோ ஃபிஃப்டீன் தௌசண்ட்லாம் என்னால் பண்ண முடியாது. நான் வந்து லேபர் சார்ஜஸ்னால் அதை வந்து நான் பேர் பண்ணிக்கிறேன், அதே எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் டிஸ்பிளே மாடலோட ஃபுல் காஸ்ட்டுமே நீங்கள் தான் பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேசிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து அது வந்து சான்ஸ் இல்லை, அது வந்து முடியாது, நீங்கள் சார்ஜ் ஷீட் வேணால் கொண்டு வாங்க, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் வேணால் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம், பட் நாங்கள் வந்து மேக்ஸிமம் மாற்றி தர மாட்டோம் அப்படின்னே ஓப்பனாக வந்து சொன்னாங்க. ஸோ அதுவுமே வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு. ஸோ மேபி இப்போ கிட்ட இருக்க சர்வீஸ் சென்டரில் போயிட்டு மேபி ஒரு சார்ஜ் ஷீட் வேணால் வாங்கிட்டு திரும்ப அகைன் அவங்க கிட்ட தான் ரீச் அவுட் பண்ணணும். திரும்ப அதே நம்பர் கால் பண்ணாலுமே அவங்களுக்கு காலும் வந்து போகாது, அதான் பிரச்சனை. ஸோ அந்த நம்பர் எல்லாமே எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க சைட்லேருந்து கால் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம திரும்ப ஒரு மெயில் போட்டு அந்த மெயில் அவங்க பார்த்து திரும்ப ரெஸ்பாண்ட் பண்ணி அவங்க திரும்ப அவங்க சேர்ந்து கால் பண்ணி இத்தனை விஷயங்கள் வந்து பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இத்தனை விஷயங்கள் வந்து பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அவங்க கால் பண்ணி பேசுறதுலேருந்து ஓகே சொன்னாங்க, எனக்கு வந்து மாற்றி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு பில்லுலாம் வந்து சென்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ மாற்றி கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே சூப்பரான ஒரு விஷயம் தான். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், மெயில் போட்டு பாருங்கள். உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது அப்படின்னா அது எந்த மாடலாக இருந்தாலும் சரி, சப்போஸ் நீங்கள் வந்து எஃப்இ இல்லாமல் மற்ற மாடல் வச்சுருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக சர்வீஸ் சென்டர் போங்க, அங்கேயே உங்களை கைட் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஃபேன் எடிஷன் வச்சுருக்கீங்க, எஸ் டுவெண்ட்டி எஃப்இ இல்லை S twenty one F E, S twenty three F E, இந்த மாதிரி ஃபேன் எடிஷன்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மெயில் தான் போடுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஒரு டிஎஸ்சி ஆப் மூலமாக உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து மெயில் போடலாம் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சிஇஓ சர்வீஸ் எடுக்கிற மெயில் போடலாம். டேரெக்டாக சிஇஓக்கு தான் போகுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா போகாது. ஒரு டீம் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த டீமுக்கு மெயில் போகும். அங்கேருந்து உங்கள் இஷ்யூ என்னவோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த மெயிலை வந்து லைக் ஃபார்வர்ட் பண்ணி விட்டு லைக் அந்த டீம் இப்போ டிஸ்பிளேஸ் டிஸ்பிளேக்குன்னு தனியாக ஒரு டீம் இருக்கும். ஸோ அந்த டீமுக்கு போயிட்டு அங்கேருந்து தான் நமக்கு வந்து கால் பேக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி ஃபியூச்சரில் வந்து இதுக்கு வந்து இப்போ ஃப்ரீயாக அப்டேட் பண்ணுவாங்களா இல்லையான்னு சொல்லி எனக்கு வந்து தெரில. ஃப்ரீயாக வந்து ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணி கொடுப்பாங்களா இல்லையான்னு சொல்லி வந்து தெரில. சப்போஸ் இப்போ நான் வந்து இவங்க இவங்கள்ட்ட பேசி சார்ஜ் ஷீட் வாங்கி கொடுத்து அவங்க பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் இப்போ நான் ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்து நான் டிஸ்பிளே மாற்றின பிறகு அவங்க வந்து இப்போ எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இக்கு ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா நான் இப்போ இந்த இஷ்யூனால நான் வந்து மாற்றின இந்த ஒரு பில்லை வந்து கொடுத்தா அவங்க வந்து கிளைம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி காலில் சொன்னாங்க. ஸோ அப்படி ஒரு பிரச்சனையும் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ நம்ம மாற்றின பிறகு கரெக்டாக இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழிச்சு வந்துட்டு இந்த மாதிரி எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இக்கு நம்ம கொடுத்தோம்னு சொல்லி சாம்சங் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா நமக்கு பதினஞ்சாயிரம் வேஸ்ட்டாக போயிடும். ஏற்கனவே இந்த ஃபோனோட காஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வந்துடும். இந்த டிஸ்பிளே ஒரு திரும்ப ஃபிஃப்டீன் தௌசண்ட் மாத்திரம் அப்படின்னாலுமே அரௌண்ட் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துடும். ஸோ செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு இந்த ஃபோன் செலவு பண்ண அளவுக்கு நமக்கு ஆயிரும். ஸோ இது வந்து இப்போ ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டில் தான் இருக்கேன். ஸோ என்ன பண்ணணும்னு சொல்லி தெரில. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மறக்காம லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் அப்புறம் ஏதாச்சும் கொஸ்டின்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் மறக்காம லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த க்ரீன் லைன் சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா அது அதையுமே கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோஸில் வந்து பார்ப்போம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ thanks for வாட்சிங். ஸ்டேம் டேக் பை. கூடிய உங்கள் அடுத்த சந்திக்கிறேன். And stay tech bye.